வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா புஷ்பராஜ் டிராக்டர்ஸ்லேருந்து Mahindra 475DI Bhoomiputra series tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு.
2012 மாடல், 42 HP வரும். 3000 மணி நேரம் ஓடி இருக்கு. செகண்ட் ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக் 45% கண்டிஷனில் இருக்குது. ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா 35% கண்டிஷனில் இருக்குது. சேர் ஓடாத வண்டிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. இவங்ககிட்ட டிராக்டர் எடுக்கிறவங்களுக்கு என்ன ஆஃபர் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க எங்கே வண்டி டெலிவரி கொண்டு போனாலும் டீசல் செலவை இவங்க பார்த்துக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏர் கூலர் வந்து தரதா சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் புஷ்பராஜ் அண்ணன் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது மகேந்திரா டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.